ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு ஜோதிடத்தில் ஒரு முக்கியமான விஷயம். இன்னைக்கு யார் தசை நடத்துகிறார், இன்னைக்கு யார் புக்தி நடத்துகிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம அதெல்லாம் விட்டுறோம். இன்னைக்கு குரு பயிற்சியா, இன்னைக்கு சனி பயிற்சியா, ராகு கேது பயிற்சியா, ஐயையோ ராகு இங்கே நடந்துட்டான் ஏதோ ஆயிடும், ஐயையோவில் தான் ஆரம்பிக்க, அந்த ஐயையோ மட்டும்தான் மண்டையில் ஏறுது, மீதி எதுவுமே நம்மளுடைய மண்டையில் ஏறுறது இல்லை. அந்த பயிற்சிக்கான பலனுக்கு நம்ம கொடுக்குற முக்கியத்துவம் நம்மளுடைய உண்மையான ஜாதகத்தில் இருக்கிற விஷயங்களுக்கு நம்ம கொடுக்கல. ஜாதகத்தில் இந்த தசாநாதன் புக்திநாதனை கவனிக்கணும் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இன்னைக்கு யார் தசை நடத்துகிறா, யார் புக்தி நடத்துகிறா, இந்த விஷயம் உங்களுக்கு தெரிந்தால் போதுமானது. இதுலேயே ஒரு 60%க்கு நம்ம ஜெயிச்சிடலாம். இந்த ஒரு விஷயத்துலேயே ஜாதகத்துக்கான பலனில் ஒரு 60% நம்ம ஜெயிக்கலாம். ஏன்னா தசாநாதன் தான் சீஃப் மினிஸ்டர், புக்திநாதன் அப்படிங்கிறவர் ஃபினான்ஸ் மினிஸ்டர்னு வச்சுக்கோங்க. முக்கியமான ரெண்டு இடம் அவங்களது. சீஃப் மினிஸ்டருடைய கையெழுத்து இல்லாமல் இன்னைக்கு எதுவுமே நகர போகிறது இல்லை. உங்களுடைய ஜாதகத்தில் கிழக்கு மேற்குல எங்கேயோ யாரோ எல்லாரும் உட்கார்ந்துருக்கட்டும், பார்க்கட்டும். ஆனால் இன்னைக்கு தசாநாதனுடைய கையொப்பம் இல்லாமல் எதுவுமே நடக்க போகிறது இல்லை. அதே மாதிரி புக்திநாதன் கூட அடுத்தது, தசாநாதன் மெயின். ஆனால் இவங்க ரெண்டு பேரையும் நம்ம கவனிக்கணும். தசாநாதன் உங்களுடைய லக்னத்துக்கு வேண்டப்பட்டவனா வேண்டப்படாதவனா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் நீங்க.
வேண்டப்பட்டவனாக இருந்தாலும் சரி, வேண்டப்படாதவனாக இருந்தாலும் சரி, நம்ம எப்பயுமே வந்து சாட்சிக்காரங்காலில் விழறதே இல்லை, நம்ம சண்டைக்காரங்காலில் தான் விழறது. யார் யாரையோ போய் கெஞ்சறதை விட தசாநாதன் புக்திநாதனை கெஞ்சினாலே பல விஷயங்கள் நடந்துரும். அப்போது இன்னைக்கு யார் தசை நடத்துகிறாங்க அப்படின்னு பாருங்க. இன்னைக்கு சூரியன் தசை நடத்துகிறார் அப்படின்னா நீங்கள் நேரம் வந்து நவகிரகத்தில் சூரிய பகவானுக்கே ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அர்ச்சனையை பண்ணிட்டு 9 மணிக்குள்ளே பண்ணணும். அர்ச்சனை பண்ணிட்டு மாதம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்து கோதுமை தானம் பண்ணிக்கிட்டு வாங்க. இது பண்ணினாலே சூரியன் குளிர்றார். அவர் உங்களை லக்னத்துக்கு வேண்டப்பட்டவராக இருந்தாலும் சரி, வேண்டப்பட்டவராக இருந்தால் உங்களுக்கு நன்மைகளை நிறைய பண்ணுவார். உங்களுக்கு வேண்டப்படாதவர் உங்களுக்கு அஷ்டமாதிபதி அப்படின்னு வச்சுக்கோங்க. சூரியன் அஷ்டமாதிபதி இன்னைக்கு தசை நடத்துகிறார். இப்போ நீங்கள் சூரியனுக்கு அர்ச்சனை பண்ணுறீங்க, கோதுமை தானம் பண்ணுறீங்கன்னும் போது அஷ்டமாதிபத்தியத்தை கம்மி பண்ணிக்கிறார். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அவர் வந்து அஷ்டமாதிபத்தியத்தை நிறைய பண்ணாமல் இருந்தாலே போதும், நான் பர்ஃபார்மராக இருந்தாலே போதும். நம்மளுக்கு நம்மளுடைய எத்தனத்தில் ஏதோ ஒரு ஸ்டெப் மூவ் ஆகிக்கலாம். நம்மளுக்கு வந்து ரிவர்ஸ் கியர் விழாமல் இருந்தால் போகிறோம். ஃபார்வர்டில் நம்ம ஸ்லோவாக போனால் கூட பரவாயில்ல, 180 கிலோமீட்டர் பர் ஹவர் போகணுன்னு இல்லை, ப்ராக்ரஸ் தான், 20 கிலோமீட்டர்லேயே கூட போங்க. ஆனால் நம்ம வந்து மூவ் பண்ணி போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறதே வந்து பெட்டர். நம்மளுக்கு ரிவர்ஸ் கியர் தான் விழக்கூடாது. சிக்கல் பிரச்சனை வந்து இந்த சிக்கலும் பிரச்சனையும் வந்து தீக்கிறதுக்கே நம்ம நேரம் போயிட்டு இருந்ததுன்னா நம்ம முன்னேறி போக முடியாது. அதனால் வந்து அவர் உங்களுக்கு வேண்டப்பட்டவராக இருந்தால் அதிக நன்மைகளை பண்ணுறார் பரிகாரம் பண்ணும்போது. உங்களுக்கு வேண்டப்படாதவராக இருக்கார் அப்படிங்கிற பட்சத்துக்கு அந்த கெடுதியை வந்து கம்மி பண்ணிடுறார். அதனால் வந்து கண்டிப்பாக தசாநாதன் யாருன்னு பார்த்து அவருடைய இதுக்கு பண்ணுங்க. சந்திரனாக இருந்தால் திங்கட்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து சிவன் கோவிலுக்கு போயிட்டு சிவனுக்கு வந்து அபிஷேகம் தான் ரொம்ப விசேஷம். அதனால் வந்து அபிஷேக பொருள் நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். திங்கட்கிழமை சிவனை பார்க்கறது சந்திர தசை நடக்கும் பொழுது ரொம்ப சிறப்பான விஷயம். திருப்பதிக்கு போகலாம், வளர்பிறையில் போங்க, தேய்பிறையில் போகாதீங்க. சந்திர தசை நடத்துகிறவன் அந்த காலத்தில் வந்து சந்திர தசை நடக்கிற காலத்தில் திருப்பதிக்கு தேய்பிறையில் போகாதீங்க. தேய்பிறை கூட பஞ்சமி வரையில் ஓகே. பஞ்சமி தாண்டி அடுத்த 10 நாள் வந்து தேய்பிறையில் திருப்பதி போகாதீங்க சந்திர தசை நடக்கும்போது. அடுத்தது வந்து செவ்வாய் தசை நடத்துகிறார் அப்படின்னா முருகனை விடாதீங்க.
முருகப்பெருமான் காலை கெட்டிமாக பிடிச்சிக்குங்க. அவரை வந்து செவ்வாய்க்கிழமையானா செவ்வாய்க்கிழமை கோவிலுக்கு போங்க, அர்ச்சனை பண்ணுங்க. ஆனால் எப்பயுமே முருகா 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 முருகான்னு வந்து எதுவானாலும் முருகன்கிட்ட சொல்லிக்கிட்டே இருங்க. முருகா எனக்கு இதை பண்ணி கொடுத்துரு, முருகா இன்னைக்கு இது நடக்கணும், முருகா இதை சரி பண்ணி கொடு, முருகா நீங்களே போய் இதை முடிச்சு கொடுங்க. முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போது முருகனை பிரார்த்தனை பண்ண பண்ண அவர் வந்து உங்களுக்கு யோகக்காரகனாக இருந்தால் பெரிய யோகங்களை கொடுக்குறார். இல்லை உங்களுக்கு வேண்டப்படாதவராக இருந்தாலும் ஆண்டவன் கருணை மிகுந்தவன், அம்மையப்பன், அன்பே உருவானவர். அதனால் வந்து நீ வந்து காலில் விழும்போது, டேய் நான் அஷ்டமாதிபதிடா, உனக்கு உன் ஆக்சிடெண்ட் பண்ணாமல் விடமாட்டேன் பாரு என்ன, அந்த மாதிரியான ஒரு எண்ணம் வந்து ஆண்டவனுக்கு கிடையவே கிடையாது. நம்ம எல்லாரும் அவருடைய குழந்தைகள்ன்றதை நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. என்ன வந்து அவர் பண்ணணும்னு இது பண்ணாலும், செவ்வாய்க்கு வந்து அந்த அதிகாரம் இருக்குன்னாலும், நீங்கள் முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள் வந்து ஒரு 5%க்கோ 10%க்கோ இறங்கிடும். அதனால் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து அந்த தசையை நீங்கள் தாண்டிடலாம். அடுத்து புதன் தசை நடக்குது அப்படின்னால் நீங்கள் புதன் கஷேத்திரங்களுக்கு போகலாம். அந்த புதனுக்கான ஸ்தலங்களுக்கு நீங்கள் வந்து போயிட்டு வரலாம். பக்கத்துலேயே வந்து புதன் ஸ்தலம்னு இருந்தாலும் போகலாம். நீங்கள் கும்பகோணம் வரைக்கும் தான் வந்து போகணும் அப்படிங்கிறது கிடையாது, திருவெண்காடு தான் போகணுங்கிறது கிடையாது. நீங்கள் வந்து இங்கே சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா இங்கேயே வந்து ஸ்தலங்கள் இருக்குது, நவகிரக ஸ்தலம். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக போயிட்டு வரலாம். இல்லையா வீட்டுக்கு பக்கத்தில் பெருமாள் கொஞ்சம் துளசி எடுத்துகிட்டு போங்க, கல்கண்டு துளசி எடுத்துகிட்டு போங்க. புதன்கிழமை அன்னைக்கு அவருக்கு வந்து அர்ச்சனை பண்ணுங்க. அந்த காலகட்டத்தில் வந்து நிறைய விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேளுங்க. பெருமாளுக்கான ஏதாவது வந்து துதி வந்து இது பண்ணுங்க, இல்லை மூலமந்திர ஜபம் பண்ணுங்க, இல்லை வந்து காயத்ரி சொல்லுங்க, விஷ்ணு காயத்ரி சொல்லுங்க, ஏதோ ஒன்று பெருமாளை வந்து வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் கிட்ட வந்து உங்களுடைய கோரிக்கையை சொல்லுங்க. இது எனக்கு நடக்கணும், இது நல்லபடியாக இருக்கணும், நடத்தி கொடுங்கன்னு பெருமாளை கேளுங்க. நீங்கள் வந்து அந்த பெருமாள் வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு வந்து நற்பயன்கள் கூடி வரும், யோகங்கள் கூடி வரும். இல்லை அவர் வந்து கடன் வியாதி பகைக்கானவர் அப்படின்னாலும் அதை எல்லாத்தையுமே வந்து எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ உங்கள் பக்திக்கு ஏற்றபடி வெகுவாக வந்து கம்மி பண்ணி கொடுத்துருவார். இந்த பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வைக்கிறதுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து உங்களுக்கு மலை மாதிரி வர வேண்டியது வந்து அப்படி பனி மாதிரி கரைஞ்சு போயிடும். பெரிய விஷயமாவே இருக்காது. நீங்கள் வந்து இதை வந்து ஒரு பெரிய இதுவாக எடுத்துக்கிட்டு பயந்து அந்த மாதிரிலாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம ஆண்டவனை அணுகினால் கண்டிப்பாக நம்மளுக்கு நல்ல தீர்வு இருக்குது, நம்மளுக்கு வந்து மாறும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. மாறாதுங்கிற எண்ணம் இருந்தால்தான் வந்து நம்மளுக்கு சங்கடம். கண்டிப்பாக மாறும், மாறுங்கிற எண்ணத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் இதை பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். அடுத்த எபிசோடில் நம்ம மீதி கிரகங்கள் தசை நடத்தும் போது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.